Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா 20ஆம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. நிறைய கற்பனையான குணம் கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். எப்படி நிறைய கற்பனை இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், அது இல்லாம தன் குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. இவங்கள்ட்ட நீங்க ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கச்சிதமா முடிப்பாங்க. நீங்க நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம். இதுதான் கடகம். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது பேசாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. வேற என்ன கடகம்? அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். பாசத்தை காட்டுங்க, எல்லா காரியத்தையும் சாதிச்சுங்க கடகராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. உங்களுக்கு 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இதை மட்டும் உங்க ஜாதகத்துல எடுத்து இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாசம் எல்லாருமே நல்ல காரியத்தை அதிகமா தொடங்கக்கூடிய மாசம் அக்டோபர் மாசம். அதனால வீடியோவுல ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன கிரகம்னு தசாபதியை பார்த்துக்கிட்டு இப்ப பலன் எடுங்க. கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து பாருங்க. 2ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க.
சிம்மத்துல. அடுத்து 3ஆம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. எதுல? கரெக்டா கன்னி ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் துலா ராசி. அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கரெக்டா அது கும்பத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசி. 12ஆம் இடத்துல குரு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த 4 கிரக பயிற்சி சொன்னேன் பாத்தீங்களா? இந்த முதல் பயிற்சி என்ன வருது தெரியுங்களா? எடுத்தவனா முதல் கரெக்டா அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி ஷார்ப்பா பயிற்சி ஆகிறார். யாரு? சுக்கிர பகவான். எத்தனாம் இடத்துக்கு வர்றாரு? 3ஆம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பயிற்சி 17ஆம் தேதிக்கு அப்புறம், 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் ஸ்ட்ரெயிட்டா 4ஆம் இடத்துக்கு போறாரு. கடகத்துக்கு 4ஆம் இடத்துல சூரியன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதி புதன் பகவான் வந்து 5ஆம் பாவத்துக்கு திரிகோணஸ்தான் ஏறாரு. அடுத்து 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் 5ஆம் பாவத்துக்கு போறாரு. இதுதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். இதுல முதல் விஷயமே என்ன சொல்லணும் தெரியுமா? இதுல முதல் விஷயமே இந்த மாசத்துல உங்களுக்கு ஏதோ நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் வருது. நல்ல விஷயம் நல்ல காரியம், குடும்பத்துல ஏதோ ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, ஏதோ ஒரு சுப செலவு உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான செலவு தேடி வரப்போகுது. 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த அக்டோபர் மாத பலன். கடகத்தை பொறுத்தவரை கடன் இல்லாத ஆளே இல்லை. இது ஜாதகத்துல யார் ஜாதக தசாபுத்தி இல்லையோ, நகையோ பணமோ பொருளாதாரமோ வருமானத்திலேயோ ரொம்ப கடன் பட்டு அவஸ்தைப்பட்டு நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா கடகராசி தான். லைஃப்ல எதையுமே ஒரு வெற்றி இல்லாம ஒரு குழப்பத்திலே இருந்தது இந்த கடகராசி தான். நான் யாருக்கும் சொல்லல, எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி இல்லையோ கடன் பிரச்சனை இருந்திருக்கும், வேலை இல்லாம 2 மாசம் வீட்டிலே இருப்பாங்க, தந்தையுடைய உடம்புல ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்திருக்கும், நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் தள்ளி போயிருக்கும், வெளிநாடு போக முடியல, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க, வீட்டுல இன்னும் விசா கிடைக்காம நிறைய தடுமாற்றம் இருப்பீங்க, மனைவி கிட்டையும் கணவன்கிட்டையும் ஒரு மன வருத்தங்கள் இருக்கும், திருமண பேச்சு பேசி கிட்ட போகும்போது தடை போட்டிருக்கும். இது எல்லாமே யாருக்கு சனி பகவான் குரு பகவான் கெட்டு போய் இருந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை ஒரு 3 மாசமா இருக்கு. சும்மா கேளுங்க, கடகராசியை பொறுத்தவரை ஆமாமாங்க எல்லாமே ஒரு ஸ்லோவா போகுது. இட பிரச்சனை இருக்கு, பூமி சார்ந்த பிரச்சனை இருக்கு, எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நல்ல சிந்தனை நல்ல ஒரு அனுகூலம் இவங்களால பார்க்க முடியல. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சரியா அமையல. எல்லாமே ஏன் தடையாகுது, இது என்ன காரணம், என்ன ரீசன், எதனால இப்படி ஆகுதுன்னு சொல்லி ஒரு குழப்பத்துக்கே போயிருப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. நிறைய ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பாங்க. ஸ்டெடியான ஒரு மைண்டு இவங்கள்ட்ட இருக்காது.
இனிமே எல்லாம் வருங்க டோட்டலா அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆகும். என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு, ராகு பகவான் குருவோட சாரத்துல போறாரு. இதையும் தாண்டி தொர்ரா பார்க்கலாம்பாங்கல்ல, அது மாதிரிதான் இப்ப புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், சரியாந்திர யோகம். இது கேந்திர யோகம் சொல்லுவாங்க 4ஆம் இடத்துல. இது 100க்கு 200% வேலை செய்யும். யாருக்கெல்லாம் இப்ப இட பிரச்சனை இருக்கோ, நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குதோ, இது எல்லாமே இந்த அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. கடன் வாங்கியாச்சு இடமோ வீடோ பூமியோ வாங்குவீங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும் கரெக்டா 17ஆம் தேதிக்கு அப்புறம். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த அக்டோபர் மாதம். வேலை இல்லாத அனைவருக்குமே நல்ல வேலை, நிரந்தரமான வேலை கிடைக்கும். ஏன்னா குரு அதிசாரமா பயிற்சியாகி உங்க ராசியை தொடுவார். ஏன் ஃபுல்லா சொல்றேன்னா, ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகம் வரப்போகுது, ப்ரொமோஷனா வேலை வரப்போகுது, வெளிநாட்டுல வேலை பார்க்க அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுது, அப்பாவுடைய வேலையை பிள்ளைக்கு வரப்போகுது. அரசாங்க எக்ஸாம் எழுதிங்கன்னா சரியான ரிசல்ட் இருக்கு, பார்த்துக்கோங்க. மாணவ மாணவிகள் அனைவருமே மிஸ் பண்ணவே கூடாது. எதை? அரசாங்க வேலையை. அரசு மூலம் அரசாங்க வேலை அனுகூலம், உங்க பக்கம் ஏதோ நல்ல விஷயம் கிடைக்க போகுது. இப்ப அரசாங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா அதுல ப்ரொமோஷனும் கிடைக்க போகுது. வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா அமைது, விற்றக்கூடாது. யாரு? கடகராசிக்காரங்க. சொத்து சார்ந்த பிரச்சனை வில்லங்க சரியாகும். திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். ஒரே விஷயம்தான், ராசிக்கு குரு வருவார். 7ஆம் வீட்டு அதிபதி குருவோட சாரத்துல புடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உடனே வரக்கூடிய 14ஆம் தேதிக்கு திருமணம் நடக்கலாம். திருமணம் கண்டிப்பா நடந்துடும், பாத்துக்குங்க. அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நல்ல ஒரு மாற்றம் வரும். சொந்தமா தொழில் பண்றக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்து நேரா 10ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால தொழில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்க போறாரு. தொழில் ஸ்தானம் உங்க ஜாதக லக்ன அடிப்படையில நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்கங்க. இது எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு வெளியூர்ல சாதிக்கக்கூடிய நேரம் சூப்பரா வருது. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வருங்க. படிப்புகளில மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வரும். நான் கல்வியில எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கலைத்துறை நல்லா இருக்கும். எறும்பு சார்ந்த வேலை, டீச்சிங் லைனு, நெருப்பு சார்ந்த வேலை, real estate business, share marketing, நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் இந்த இதுல வருது பாத்துங்க. லாட்ரி யோகம் நிறைய பேர் கட்டிக்குங்க. செம்ம போனா இப்ப இந்த புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா, சரியா வேலை செய்யும். ரெண்டாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல இருந்து நேரா எங்க பாப்பாரு, 10ஆம் இடத்தை பாப்பார். வெளிநாடுக்கு கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, சரியாந்திர ஒரு அடி அடிக்கும் பார்த்து நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. விளையாட்டுத்துறை, கமிஷன் வியாபாரம், பேங்க்ல வேலை பார்க்குறோம், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இதுல முதல் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் ஸ்ட்ரைட்டா முதல் நட்சத்திரமே எந்த நட்சத்திரம் வரும்னா எடுத்தவனை, அதாவது புனர்பூசணத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம் அந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய காலகட்டம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எப்படி புனர்பூசணத்துல பிறந்தவங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலேயோ தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருதுங்க புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் தேடி வருது. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த அஷ்டம சனி படுத்தி புழிஞ்சு புடிச்சு சொல்லாத படாத கஷ்டம் இல்லை, அவ்வளவு தடையில செஞ்சுட்டு யாருன்னா இந்த பூசணத்துல பிறந்தவங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டது இந்த பூசணத்துல பிறந்தவங்க தான். இனிமே நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, கடன் பிரச்சனை தீர போது, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்குது. ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியம் இந்த அக்டோபர் மாசத்துல கண்டிப்பா வருது. ஜாத தசாபதி இருந்தா எல்லாமே உங்களுக்கு யோகமா வரும் பாருங்க. பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, அப்புறம் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அதாவது ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாமே கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புக்குள்ளே நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும், தொழில சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பதவி ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா அமையும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாரும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.